வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். கொருக்குப்பேட்டை எழில் நகர் பகுதியில் கூட்ஸ் ரயில்கள் செல்லும் ரயில்வே கிராசிங் உள்ளதால் ரயில்வே கேட் மூடும்போது வாகன ஓட்டிகள் கடும் போக்குவரத்து இன்னலுக்கு ஆளாகி வந்தனர். அதனால் இந்த பகுதி மக்கள் மேம்பாலம் கட்டித்தர கோரிக்கை வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் துணை முதல்வர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இந்த பாலம் தற்போது கட்டி முடிக்கப்பட்டு உள்ளது. இதனால் தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர் பகுதியில் இருந்து வியாசார்பாடி, பெரம்பூர், கொடுங்கையூர், மாதவரம் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் தடையின்றி செல்லப்படும். அதேபோல் வியாசார்பாடி, கொடுங்கையூர், மாதவரம் பகுதியில் இருந்து தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர், கொருக்குப்பேட்டை பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் தடையின்றி செல்லக்கூடும். இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து பாலத்தில் சென்றார். அதைத் தொடர்ந்து கொருக்குப்பேட்டை நேரு நகர் பகுதியில் இதே கூட்ஸ் ரயில் செல்லும் ரயில்வே கிராசிங் உள்ளதால் ரயில்வே கேட் மூடப்படும். அப்பொழுது அந்த பகுதியில் செல்லும் வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிப்பில் சிக்கி தவிக்கக்கூடும். அதனால் இந்த பகுதியில் 75 கோடி மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பாலம் கட்ட சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதல்வர் இந்த மேம்பாலம் கட்டும் பணியையும் தொடங்கி வைத்தார். இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை தற்பொழுது நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மேம்பாலத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். விழா மேடைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தற்போது புதிய பாலம் குறித்த குறும்படத்தை பார்க்கலாம்.
நாங்கள் இந்த ஏரியாவில் வந்து 40 வருஷத்துக்கு மேலே இந்த ஏரியாவில் நாங்கள் வசிக்கிறோம்.
கொருக்குப்பேட்டை போயிட்டு வரும்போது போகும்போதெல்லாம் எங்களுக்கு இந்த ரயில்வே ட்ராக் வந்து மிகுந்த சிரமமாக இருந்துச்சு.
இந்த ரயில்வே கேட் இருக்கும். அந்த ரயில்வே கேட்டில் வந்து கிட்டத்தட்ட மழையில் பல வருஷமாக மழையில் நின்றுருக்கோம். வெயில் அடித்தாலும் அங்கே தான் நிற்கணும். இதனால் நாங்கள் பல வகை பாதிச்சிருக்கோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு போக்குவரத்து நெரிசல் மற்றும் நேர தாமதத்தால் மக்களுக்கு ஏற்படும் சிரமங்களை குறைக்கும் நோக்கில் நகர்ப்புற உட்கட்டமைப்புகளை திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. அதன் பயனாக கடந்த 5 ஆண்டுகளில் பெருநகர சென்னை மாநகராட்சியில் 16 இடங்களில் புதிய பாலங்கள் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் 18 புதிய பாலங்கள் கட்டும் பணிகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கொருக்குப்பேட்டை மணலி சாலையில் ரயில்வே 2B சந்திக்கடவில் தினந்தோறும் தொடர் இடைவேளைகளில் ரயில் போக்குவரத்து நடைபெறுவதால் இவ்வழியாக 2.4 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த மேம்பாலம் இரு மருங்கிலும் 5 மீட்டர் அகல சேவை சாலைகள் உள்ளிட்ட வசதிகளுடன் நாள் ஒன்றுக்கு சுமார் 25,000 வாகனங்கள் தடையின்றி செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நேர சேமிப்பையும் பாதுகாப்பான இடையூறற்ற பயண வசதிகளையும் பெறுவார்கள்.
முதல்ல ஃபுல்லாக நிறைய ஸ்டாப்பிங் இருக்கும். ரொம்ப
ஒரு ஆட்டோ கேட்டால் கூட இந்த சைடு வரமாட்டாங்க.
பசங்க வரப்போ வேலைக்கெல்லாம் போக ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
வியாபாரியை நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இந்த பாலம் வந்ததுனால
இன்னும் எங்களுக்கு வந்து இந்த போக்குவரத்து வந்து ஈஸியாக எங்களுக்கு வழிவகுக்கும்.
இந்த பாலம் வந்ததில் சுற்றி இருக்கிற நகர்கள் எல்லாரும் மக்களும் வியாபாரிகளும் பயனடைகிற மாதிரி இருக்கு.
இதன் மூலமாக இந்த 5 வருஷம் நடந்த வேலையில் எங்களுடைய ஏரியாவே வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆகிருக்கு.
பொதுமக்கள் சார்பும் எழில்நகர் வியாபார சங்கம் சார்பும்
முதலமைச்சருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொருக்குப்பேட்டை எண்ணூர் நெடுஞ்சாலை ரயில்வே 2A சந்திக்கடவில் ரூபாய் 75 கோடி மதிப்பீட்டில் புதிய மேம்பாலம் அமைக்கும் பணிக்கு இன்று அடிக்கல் நாட்டப்படுகிறது. 448 மீட்டர் நீளமும் 11 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த மேம்பாலம் 5 மீட்டர் அகல நடைபாதையுடன் கூடிய சேவை சாலைகள் உள்ளிட்ட வசதிகளுடன் நாள் ஒன்றுக்கு சுமார் 25,000 வாகனங்கள் தடையின்றி செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையினை நிறைவேற்றிடும் வகையிலும் போக்குவரத்து நெரிசலை குறைத்து மக்கள் எளிதாக பயணம் செய்யும் வகையிலும் கொருக்குப்பேட்டை மணலி சாலையில் ரயில்வே 2B சந்திக்கடவில் கட்டப்பட்டுள்ள புதிய பாலத்தினை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தும் கொருக்குப்பேட்டை எண்ணூர் நெடுஞ்சாலையில் ரயில்வே 2A சந்திக்கடவில் புதிதாக கட்டப்படவுள்ள மேம்பாலத்திற்கு அடிக்கல் நாட்டியும் சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வெல்வோம் ஒன்றாக.
சுமார் 30 மீட்டர் தொலைவில் தொடங்கி ஐஓசிஎல் சந்திப்பில் முடிவடைகிறது. இன்றைக்கு பால திறப்பு விழாவில் பங்கேற்று சிறப்பித்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தண்டையார்பேட்டை மண்டலம் கொருக்குப்பேட்டை மணலி சாலையில் ரயில்வே 2B சந்திக்கடவில் கட்டப்பட்டுள்ள புதிய மேம்பாலத்தை பார்வையிட்டுவிட்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு.